உற்சாகமான காலை வணக்கம் என் அன்பு நண்பர்களே. நான் உங்கள் எல்ஐசி மற்றும் ஸ்டார் ஹெல்த் ஆலோசகர் SURESHKUMAR. அன்பு நண்பர்களே, ஸ்டார் ஹெல்த் கேள்வியும் பதிலும் தொடருக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று கேள்வி எண் ஏழு. சார், எங்களுக்கு சமீபத்தில் தான் மேரேஜ் ஆச்சு. எங்கள் குழந்தையுடைய delivery expenses கவர் ஆகிற மாதிரி ஒரு பெஸ்ட்டு பிளான் எங்களுக்கு வேணும். நாங்கள் விசாரித்ததில் சில பிளானில் delivery expenses கவர் ஆகலைன்னு சொல்கிறாங்க. சில பிளானில் கவர் ஆகும், ஆனால் டுவெண்ட்டி ஃபோர் மந்த்ஸ் கழித்து தான் அதுக்கான கவரேஜ் தருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய குழப்பங்கள் இருக்கிறனால எங்களுக்கு பெஸ்ட்டு பிளானாக delivery expenses கவர் ஆகிறதுக்கு ஒரு பெஸ்ட்டு பிளானாக சொல்லணும்னா நீங்கள் என்ன பிளான் ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க? இன்றைய கேள்வி இதுதான் நண்பர்களே. ஸ்டார் ஹெல்த்தை பொறுத்தளவுங்க இந்த delivery expenses கவர் ஆகணும் அப்படின்னு சொன்னால் பெரும்பாலான பாலிசிகளில் பாலிசி எடுத்து இருபத்தி நான்கு மாதங்கள் கழித்து அதன் பிறகு தான் இந்த delivery expenses கவர் ஆகும். ஒரே ஒரு திட்டத்தில் மட்டும் ஸ்டார் ஹெல்த் women care அப்படிங்கிற பிளானில் மட்டும், ஸ்டார் ஹெல்த் women care அப்படிங்கிற ஒரு பிளானில் மட்டும் பாலிசியுடைய மதிப்பு பதினஞ்சு லட்சத்துக்கும் மேலே நீங்கள் எடுக்கும் பொழுது, பதினஞ்சு லட்சம் ரூபாய்க்கும் மேலே இன்சூரன்ஸ் பாலிசி எடுக்கும் பொழுது women care ப்ராடக்டில் பாலிசி எடுத்து பனிரெண்டு மாதங்கள் கழித்த பிறகே delivery expenses கவரேஜ் தரப்படுகிறது. மறந்துடாதீங்க. நியூ கப்புள்ஸ் delivery expenses பர்பஸ்க்காகவே ஒரு பெஸ்ட் பிளான் வேணும்னு நீங்கள் நினச்சா அதுக்கு best recommendation women care plan மட்டும்தான் இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில். பட் சம் அஷூர்ட் பதினஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மேலே எடுக்கணும், அதையும் மறந்துடாதீங்க. அன்பு நண்பர்களே, மீண்டும் கேள்வியும் பதிலும் அடுத்த கேள்வியுடன் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன்.